Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா தருமபுரி இருக்கிற செவன் ஹில்ஸ் கார்ஸில் இருக்கோம். ஸோ அதில் வந்து இன்றைக்கி ஒரு kwid பார்க்க போகிறோம். ஸோ கா ஷோரூமில் வந்து நிறைய கார், எக்கச்சக்கமான கார் இருக்குது. ஸோ அந்த காரில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரே ஒரு கார் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ kwid ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், உங்களுக்கு வந்து டிஎன் செவன்ட்டி நம்பர் ஒசூர் வண்டி, சிங்கிள் ஓனர், உங்களுக்கு வந்து அறுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ஸோ டயர்ஸ் எல்லாமே வந்து பிராண்ட் நியூ டயர்ஸு, எல்லாமே வந்து ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு பின்னாடி பார்த்துருங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு இது கீ போட்டு தான் ஓப்பன் பண்ணோம். ஆர்எக்ஸ்டி வேரியண்ட். சீட்ஸ் எல்லாமே வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், power steering, power window, info infotainment system பாருங்கள், ஏசி கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து பவர் விண்டோ வந்து இங்கே வந்துடும். ரேர் ரெண்டு மட்டும் மேனுவலாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதில் ஒரு க்ளோப் பாக்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குது. ஸோ இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three point seventy five lakh rupees quote பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இப்போ மொதல் கார். அடுத்த ஒரு கார் இருக்குது, இதே சேம் kwid. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கிரே கலரில் இருக்குது. இது சில்வர், இது கிரே. இதுவும் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான். செவன்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன். இதுவும் உங்களுக்கு வந்து இது பாருங்கள், எயிட்டி த்ரீ தௌசண்ட் வந்து இது ஓடி இருக்குது ஓடோமீட்டரில். பாருங்கள், எல்லாமே வந்து நீட் கண்டிஷனில் இருக்குது. இதுவும் ஆர்எக்ஸ்டி சேம் வேரியன்ட் தான். இதுலேயுமே வந்து உங்களுக்கு சீட் ரொம்ப நல்லா இருக்குது. சேம் ஃபீச்சர்ஸ் தான், முன்ன பார்த்த காரில் இருக்கிற சேம் ஃபீச்சர்ஸ் தான். ஃபைவ் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன். சீட்ஸ் எல்லாம் பாருங்கள். இங்கேயும் உங்களுக்கு ஒரு க்ளோ பாக்ஸ், உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம், உங்களுக்கு ஏசி கண்ட்ரோல் சிஸ்டம், ஒரு ஸ்பீடோமீட்டர். அதில் வந்து எண்பத்தி மூணாயிரம் வந்து ஓடி இருக்குது. அது வந்து பவர் ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸ் இங்கே வந்துடும். Sorry, power window controls. So guys, இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா கோட் பண்ணுறாங்க ரெண்டு வண்டி. கைஸ், உங்களுக்கு எந்த வண்டி ரெண்டு வண்டியில் எந்த வண்டி பிடிச்சிருக்கோ பார்த்துட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.